Hi friends, welcome to Jeron Jeslin Official. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆல்ட்ரின் குட்டியோட சேட்டைகள், என்னென்ன வீட்டில் சேட்டை பண்ணுறான், என்னென்ன விளையாடுறாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
4 B 5 6 8 9 10 3
அழகானவராடி.
5
Bye.
5 5 5 5 5 5 5
Bye. Ah B for ஏழை. ஓட்டு. ஏ ஏ ட்ரு சொல்லு.
8 Bye bye.
Bye.
Bye bye. I
Blue blue.
2
Purple. Yellow. Yellow.
7
Yellow colour போடுங்க. எல்லோ கலர் போடு. ஆ, அது ஏதோ கோல்டன் கலர் போடு. Green, orange, red colour. ஏ கிளாப் பண்ணுங்க.
8 7 5 bye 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 bye.
ஏ சூப்பர் super. ஆ ம்.
9 9 6 no ma 8 8 9 2 3 4 5 6 8, 9, 6, 2, 3, 4, 5, 6, 8, 8, 2, 3, 4.
7.
This guy. Appa, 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 Daddy, Appa, I, C, C,
ஏல கீழே இறங்கல. பாப்பாவுக்கு தான் கீழே இறங்க தம்பி, கீழே இறங்கு. பாப்பா தான் உட்காரணும், நீ பெரிய பையனாயிட்ட.
C, Pa,
ஆ பாப்பா உட்கார வைப்போமா?
Pa,
cycle ஓட்டி போங்க. கடைக்கு போகிறீங்களா? என்ன வாங்க போகிற சரண்?
I,
பால் பாக்கெட் வாங்க போறியா?
I,
ஆ சரி, டாட்டா சொல்லு. Bye bye, love you, bye தாத்தா.
bye, bye, bye,
இப்படிதான் போகணுமா வண்டியில்?
Ma, Monday,
வண்டியில் helmet போட்டு போங்க சொல்லு.
M,
helmet போட்டு போங்க.
A,
ஆமாம், என்ன மாதிரி
S,
சாவி எங்கே வைக்கணுமா?
Inona,
என்னென்ன?
E, 3, 4, 5, 6, 8, 9.
ஆ அப்பா, தாத்தா, பாட்டி,
அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி,
மாமா, அத்தே, சித்தி,
மாமா, டி, டிடி,
சித்தப்பா,
டிடாடாய், டிடாடாய்.
சித்தப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் Jeron Jeslin அஃபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Tata, bye bye, love you.
Bye bye. Love you.